வணக்கம் நண்பர்களே, welcome to JM Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அசோக் லேலண்ட் 14 வீலுங்க, 3718, 2018 மாடல் வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 88 K 8393ங்க. வண்டியோடைய FC insurance எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியோடைய பாடி கேபன் மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கும் நண்பர்களே. குறுக்கு நட்டு சேனலு, சைடு பிளாட்ஃபார்ம் மரம். வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தவரையில் உங்களுக்கு லெஃப்ட் ஆக்சிலு டம்மியில் ஒரு செட்டு, ஓவராலாக உங்களுக்கு ரெண்டு செட்டு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்கும். மீதி எல்லாமே உங்களுக்கு ஒரு 70 80 காசு கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஓனர் கம் டிரைவர் ஓடிட்டு இருந்த வண்டி மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பர் தொடர்பு இந்த வண்டியை வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting நிற்கிறீங்க. 18 மாடல் 14 வீலு. இந்த வண்டிக்கு பார்ட்டி எதிர்பார்க்கக்கூடிய விலை 29 விலை சொல்கிறாருங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு 8.5 ரேஞ்ச் அனுசரித்து பேசலாம். வண்டியோடைய டயர் கண்டிஷனை ஆவரேஜ் உங்களுக்கு ஒரு 70 to 80 காசு கண்டிஷனில் இருக்கும். அஞ்சு செட்டு, ரெண்டு செட்டு டயர் கம்மியாக இருக்கும். வண்டியோடைய பாடி கேபன் மிக மிக தெளிவாக இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போனால் உங்களுக்கு ஒரு 23லேருந்து 25 லட்சத்துக்குள்ளே ஃபண்டிங் ஆகும். கையில் ஒரு 4 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த வண்டி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அசோக் லேலாண்டுங்க, 12 வீலுங்க, 3198, 2016 மாடல் வண்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 88 B 2900ங்க. வண்டியோடைய FC insurance எல்லாமே கரண்டில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு ரெண்டு செட்டு டயர் போடுற மாதிரி இருக்கும். பாடி கேபன் எல்லாம் மாடலுக்கு உண்டானது இருக்குங்க. ராய்ப்பூர் லைன் ஓடி இருந்த வண்டி 4.2லேருந்து 4.5க்குள்ளே மைலேஜ் வருதுன்னு சொல்லியிருக்காரு 25 டன்னுக்கு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் தொடர்பு வந்து வண்டி வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting நிற்குதுங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா 12 வீலுங்க, 2015 மாடலு. இந்த வண்டியோடைய பாடி கேபன் தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் லைலாண்ட் இன்ஜின் ஏற்றிட்டாரு. வண்டியோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 52 H 8228ங்க. வண்டியில் டயர் கண்டிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு 7.50 விலை சொல்கிறாருங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேரில் வந்து வண்டியை பாருங்கள். நம்ம ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ என்ஜின் ரிலையபிலிட்டி பற்றி பிரச்சனை இல்லைங்க. ஸோ வண்டி வந்து பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எய்ச்சருங்க, 2114, 20 ஃபீட் வண்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹைடெக் பாடியோடு இருக்குங்க. 2023 மாடலு. வண்டியோட FC insurance எல்லாமே கரண்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் போனால் உங்களுக்கு ஒரு 12லேருந்து 13 லட்சம் கேரண்டியாக கிடைக்குங்க. கையில் 2 முதல் 3 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடிய வண்டி வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். ஹைடெக் பாடி எய்ச்சரு, 2114, 20 ஃபீட்டுங்க. ஓப்பன் பாடி வண்டி நம்ம JM Auto Consulting இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருக்குன்னா என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா, அசோக் லேலண்ட் ஆறு வீலுங்க, 2019 மாடல், 1618 ஒரிஜினல் நம்பருங்க. ரெண்டு ஓனர் வண்டி நண்பர்களே. டயர் கண்டிஷனை பொறுத்தவரையில் ஆறு டயருமே எம்ஆர்எஃப்ங்க. ஆவரேஜ் ஒரு 70 80 காசு கண்டிஷனில் இருக்கும். சிலிண்டர் ஓடிட்டு இருந்த வண்டி ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி தான் பாடி புதுசு போட்டிருக்காங்க. ஸோ வண்டி வெறும் 1,60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பர் தொடர்பு வந்து வண்டி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 22 சொல்கிறாருங்க. ஒரு 21 ரூபா அனுசரித்து முன்ன பின்ன பேசலாம். வண்டி வந்து பாருங்கள்.